ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் Karuvattu kulambu எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே இந்த கருவாடை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி வந்தோடனே கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது பொரிஞ்சு வந்தோன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இதில் சேர்த்திருக்கேன். அது கூடவே காரத்துக்கு ஏற்ப வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் அது கூடவே கொஞ்சமாக கருகாப்பில ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோன்னா ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சால்ட்டு சேர்த்துனா தக்காளி நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துருங்க. இப்போ நான் இது கூட கொஞ்சமாக வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச காயை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு காயை நல்லா வேக விட்டுக்கலாங்க. பாருங்கள், நமக்கு காய் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கருவாடு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அது கூடவே கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதோடவே தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கீங்க, அது இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ சுட சுட ரொம்பவும் சுவையான Karuvattu kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.